வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசிங்க. அதுவும் மார்கழி மாதத்தில் வருகின்ற ஏகாதசி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறதுங்க. அதனால் நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி அன்று நம்ம என்ன செய்ய வேண்டும், எப்படி நம்ம பூஜை செய்வது மற்றும் நாம் எப்படி பகவானை வழிபடுவது என்பதை நம்ம முழு விவரமாக பார்க்கலாங்க. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருப்பவர்களுக்கு நல்ல பலன்கள் வந்து தேடி வந்து அடையுமாம். அதாவது விரதம் சில பேர் இருப்பாங்க, சில பேர் இருக்க மாட்டாங்கங்க. ஆனால் நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருப்பதால் பல நன்மைகள் நம்மை தேடி வந்து அடையும். அது மட்டும் இல்லைங்க, நாளைக்கு தான தர்மங்கள் நம்ம எவ்வளவு செஞ்சாலும் நம்முடைய சந்ததியரின் சந்ததியர் நன்றாக மேலோங்கி வளர்ச்சி அடைவார்கள் மற்றும் அவர்களுடைய வாழ்வு வந்து முன்னேற்றம் மற்றும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும் என்பது நம்பிக்கை. சரி, நாம் நாளைக்கு என்ன செய்ய வேண்டும், நம்ம எப்படி பூஜை செய்வது அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்கலாங்க. சரி, நம்ம முதல்ல வந்து ஏகாதசி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது எல்லாருக்கும் நினைவு வருவது ஏகாதசி அப்படின்னா பௌர்ணமியிலிருந்து பதிமூ பதினோராம் நாள் தான் வந்து ஏகாதசி. அப்படி இல்லைன்னா அமாவாசையிலிருந்து பதினோராம் நாள் வந்து ஏகாதசி அப்படின்னு தானே எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது வந்து தவறுங்க. அதாவது ஏகாதசி அப்படின்றது வந்து ஒரு பெண்ணை வந்து குறிக்கிறது. அதாவது மகாவிஷ்ணுவை காப்பாற்றுவதற்காக பெண் வடிவில் வந்த ஏகாதசி என்ற ஒரு பெண்ணுடைய பெயர்தான் ஏகாதசிங்க. அதாவது கிருத யுகம் அப்படின்னு ஒரு யுகம் இருக்குங்க. அந்த கிருத யுகத்துல வந்து ஒரு அசுரன் இருந்தாராம். அந்த அசுரன் வந்து தேவர்களையும் முனிவர்களையும் மற்றும் மக்களையும் வந்து துன்புறுத்தி கொண்டிருந்தாராம். அப்பொழுது என்ன ஆயிற்றுனா, மகாவிஷ்ணு வந்து அந்த முன் அசுரனிடம் போர் புரிந்தாராம். பயங்கரமான போர் புரிந்து மற்றும் இது வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போர் நடந்து கொண்டிருந்ததாம். அப்பொழுது என்ன ஆயிற்றாம், ஒரு குகையில வந்து மகாவிஷ்ணு வந்து உறங்கி கொண்டிருந்தாராம். அதாவது மகாவிஷ்ணு வந்து அவர் வந்து துயில் கொண்டிருந்தாராம். அப்பொழுது என்ன ஆயிற்றாம், வந்து அசுரன் என்ன செய்தாராம், அந்த குகைக்குள் வந்து மகாவிஷ்ணுவை வந்து தாக்குவதற்காக பல ஆயுதங்களை எடுத்து வந்தாராம். அப்படி தாக்குவதற்கு வரும்பொழுது மகாவிஷ்ணுவை காப்பாற்றுவதற்காக ஏகாதசி என்ற ஒரு பெண் வந்து அசுரனை கொன்றாராம். அதனால மகாவிஷ்ணு துயில் மூ துயில் எழுந்தவுடன் முழிப்பு கொடுத்த முழிப்பு வந்த உடனே அவர் பாத் பார்த்த அந்த காட்சி வந்து ஏகாதசி என்ற ஒரு பெண் வடிவத்தில் வந்து அசுரனை வந்து தாக்கினார் இல்லையா? அதனால ஏகாதசி அப்படின்ற பெயர் வந்து மகாவிஷ்ணு அந்த பெண்ணுக்கு பெயர் சூட்டினாராம். அதிலிருந்து ஏகாதசி என்னைக்கு தோன்றினாரோ அந்த நாளை வந்து நாம் அனைவரும் வந்து ஏகாதசி என்று நாம் அனைவரும் விரதம் இருந்து நாம் வழிபடுகிறோம். மட்டும் இல்லைங்க, அந்த குகையிலேருந்து மகாவிஷ்ணு எழுந்த உடனே அந்த மகாவிஷ்ணு உடலிலிருந்து அந்த பெண் வடிவ பெண் வடிவம் தோன்றி அந்த அசுரனை வதம் செய்த காட்சியை வந்து மகாவிஷ்ணு பார்த்து அந்த பெண்ணை பாராட்டி ஏகாதசி என்று பெயர் சூட்டினார். மேலும் ஏகாதசி அன்று யாரெல்லாம் விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து சகல செல்வங்களும் வந்து சேருமாம். மேலும் அவர்களுக்கு வைகுண்ட பதவியை அளிப்பார் மகாவிஷ்ணு என்று மகாவிஷ்ணுவே கூறியிருக்கிறார். அதனால் நாளைக்கு ஏகாதசி இல்லையா, ஏகாதசி அன்னைக்கு வந்து நம்ம இந்த ஏகாதசி பெண்ணையும் வணங்கி மகாவிஷ்ணுவையும் நம்ம சேர்ந்து வழிபட வேண்டும்ங்க. சரி, நாளைக்கு ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, நாளைய தினம் வந்து நம்ம நீர், பசு மற்றும் உணவு வந்து தானமாக அளிக்கலாங்க. நீர் மற்றும் பசுக்கள் மற்றும் உணவு தானமாக அளித்தால் நமக்கு வந்து கோடி பொ பொன் பொன்னை வந்து தங்கத்தை தானமாக கொடுத்த பலன் வந்து நம்மை வந்து அடையுமாம். இது மட்டும் இல்லைங்க, நாளைய பொழுது அதாவது வைகுண்ட ஏகாதசி அன்று நம்ம வந்து கண்டிப்பாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்க வேண்டுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்பதும் சரி படிப்பதும் சரி மிகுந்த நன்மைகள் தரும். நமக்கு வந்து நற்பலன்கள் நம்மை வந்து அடையும். அதனால நாளைய தினம் விஷ்ணு சகஸ்ரநாமம் கண்டிப்பாக நாம் படிக்கணுங்க. ஆண்களும் படிக்கலாம், பெண்களும் படிக்கலாம், சிறு குழந்தைகளும் படிக்கலாம்ங்க. நாளை முழு நேரமும் வந்து விரதம் இருக்க முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஒரு பொழுது மட்டும் விரதம் இருக்க முடிந்தால் ஒரு பொழுது விரதம் இருக்கலாம்.
மற்றபடி வந்து பால் சாப்பிட்டு பழம் சாப்பிட்டு இருப்பவர்களும் இருக்கலாம். அதாவது முழு நேரமும் விரதம் இருக்க முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். அவரவர் சௌரியத்தை பொறுத்து தான் நம்ம விரதம் இருக்க வேண்டுங்க. மற்றும் வந்து நாளைய பொழுது விரதம் இருந்தால் நற்பலன்கள் நம்மை தேடி வந்து அடையும். அதாவது ஆயிரம் நாமங்கள் கொண்ட விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நாளைக்கு நம்ம படித்தோம்னா நமக்கு வந்து நம்முடைய பாவங்கள் தெரிந்த, அதாவது தெரிந்த பாவங்கள், தெரியாத பாவங்கள் எவ்வளவோ இருக்கும் இல்லையா? நமக்கு போன ஜென்மத்து பாவங்கள், அறிந்தோ அறியாமலோ செய்த தவறுகள், பாவங்கள் எல்லாமே நீங்கும் என்பது ஐதீகம். மற்றும் வந்து நமக்கு புண்ணியத்தை நமக்கு வந்து சேருங்க, புண்ணிய பலன் கிடைக்கும் நாளைக்கு. அதனால நாளைக்கு வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நம்ம கண்டிப்பாக நாளைக்கு படிப்பது மிகவும் நல்லது. வந்து காலையிலையும் படிக்கலாம், மாலையிலையும் படிக்கலாங்க. நாளைக்கு கண்டிப்பாக மாலை பொழுதுல பகவான் விஷ்ணுவை நம்ம தரிசனம் செய்ய வேண்டும்ங்க. பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். முடிந்தா நம்ம துளசி மாலை எடுத்துட்டு போய் அவருக்கு சாத்தலாம் மற்றும் அர்ச்சனை செய்யலாம். நாளைக்கு மிகவும் முக்கியமான அருமையான நாள் நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி. நாம் அனைவரும் முடிந்தவரை விரதமிருந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படித்து பகவானை நாம் வழிபடுவோம். மேலும் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகுங்க. ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக என்ற இந்த மந்திரத்தை நாம நூத்தி எட்டு முறை நம்மளால முடிந்தவரை நம்ம சொல்லலாங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு இந்த மந்திரத்தையும் நம்ம வந்து நூத்தி எட்டு முறை நாம உச்சரிப்பதின் மூலம் நமக்கு வந்து நம்முடைய துன்பங்கள் நீங்கி நமக்கு நல்ல பலன்கள் வந்து சேரும் மற்றும் இன்பங்கள் நம்மை தேடி வருங்க. அதனால நாளைய தினம் வந்து மறக்காம நம்ம இந்த சிறிய மந்திரம் தானே, ஒரு லைன் மந்திரம் நம்ம சொல்லலாம் நாளைக்கு. மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நம்ம அனைவரும் படிக்க வேண்டும். நாம எதற்காக தானம் நாளைக்கு செய்ய வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது மனிதர்களாகிய நாம வந்து மற்றவர்களுடைய செல்வம் மற்றும் உடைமைகளை அபகரித்து விட்டிருப்போம். அதாவது எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில நம்ம யாருக்காவது தீங்கு செஞ்சிருப்போம். அந்த தீங்கு செய்த செய்வதின் மூலமாக நான் பாவம் செய்து விட்டேனே அப்படின்னு வருந்துவார்கள், வருத்தப்படுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்போது என்ன செய்ய வேண்டும்னா, நாளைய பொழுது தானம் தர்மம் செய்யும் போது நம்முடைய பாவங்கள் அப்படியே விலகி நமக்கு புண்ணியம் வந்து சேரும்.
மேலும் சிலருக்கு வந்து மற்றவர்கள் மீது பொறாமை இருக்கும், குரோதம் இருக்கும், வெறுப்பு இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்குவதற்காகவே நாளைய தினம் வந்து தான தர்மம் செய்ய வேண்டும். மற்றும் வந்து தான தர்மம் நாளைய தினம் செய்தால் மோட்சத்தை தரும் என்று மகாவிஷ்ணுவே கூறியிருக்கிறார். நாளைய தினம் எள் தானம் செய்யலாம் மற்றும் குடை தானம் செய்யலாம் மற்றும் காலணிகள் வந்து தானம் செய்யலாம்ங்க. அதாவது நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி அன்று வந்து எள் தானம் செய்தால் எத்தனை எள் தானம் செய்கிறோமோ அத்தனை எண்ணிக்கையில், அதாவது ஆயிரம் ஆண்டுகள் வந்து சொர்க்கத்தில் வசிப்பதற்கான இடம் கிடைக்கும் என்று பகவான் விஷ்ணுவே சொல்லியிருக்கிறாருங்க. அதனால நாளைய தினம் எள் தானம் நம்ம தாராளமாக செய்யலாம். நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி அன்று இரவு முழுதும் கண் விழிப்பார்கள்ங்க. நிறைய பேர் தூங்க மாட்டார்கள். இரவு முழுவதும் கண் விழிப்பது நல்லது, அதுதான் சிறந்த பலனை தரும். அதாவது விரதமிருந்து கண் விழித்து நாளைய தினம், அதாவது இரவு முழுதும் பகவானுடைய பாடல்களையும் பகவானுடைய ஸ்துதிகளையும் மற்றும் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் மற்றும் விஷ்ணு அஷ்டோத்திரத்தையும் நாம படிக்க படிக்க நமக்கு நற்பலன்கள் வந்து சேருங்க. மிகுந்த புண்ணியத்தை நமக்கு வந்து சேரும். அதனால இரவு முழுவதும் கண் முழிக்க முடிந்தால் கண் முழிக்கலாம். அதனால நிறைய பேர் நாளைக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னாலே நாளைக்கு வந்து முழு நாள் விரதம் இருப்பவர்கள் இருப்பார்கள். இரவு முழுவதும் வந்து தூங்காமல் நாளைக்கு முழுவதும் வந்து பகவானையே நினைத்து ஒரு மனதோடு பக்தி ஸ்ரத்தையோடு அவர்கள் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பல முறைகள் வந்து படிப்பார்கள். மற்றும் வந்து அவர்களுடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது ஐதீகம். அதனால நமக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும், அதனால பாவங்கள் அப்படியே நீங்கும் என்று பகவான் விஷ்ணுவே கூறியிருக்கிறார். அதனால நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசியை நாம தவறவிடக்கூடாது. நாளைய மறுநாள் வந்து பாரணை அப்படின்னு சொல்லுவாங்கங்க. பாரணையில வந்து உப்பு புளிப்பு இல்லாம சாப்பிடுவாங்க. பாரணை வந்து நெல்லிக்காய் நெல்லிக்காய் பச்சடி சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து அகத்திக்கீரை மற்றும் வந்து சுண்டைக்காய் உணவாக சேர்த்து கொள்வார்கள்ங்க. அதாவது உப்பு புளிப்பு இல்லாமல் சேர்த்து கொள்வார்கள். சில பேர் வந்து அகத்திக்கீரை மட்டும் செஞ்சு சாப்பிடுவாங்க, உப்பு புளிப்பு போடாமல் செஞ்சு சாப்பிடுவாங்கங்க. அப்படி வந்து முதல் நாள் விரதம் இருந்து முழு நாளும் உணவு சாப்பிடாமல் அடுத்த நாள் பாரணை அன்று காலை வந்து அகத்திக்கீரை சமைத்து அவர்கள் சாப்பிடுவார்கள். இன்றும் வந்து நம்ம கிராமப்புறத்துலையும் சரி, இல்லைன்னா நம்ம வீடுகள்லேயே பார்க்கலாம், நம்முடைய பெரியவர்கள், நம்முடைய பாட்டி அவர்கள்லாம் பெரியவர்கள் வந்து இன்னும் வந்து இதை கடைபிடிப்பதை நம்ம கண்கூடாகவே நம்ம பார்க்க முடியுங்க. அவர்கள் சொல்வதும் நமக்கு வந்து தெரியும். அதாவது விரதம் இருப்பது நல்லது வைகுண்ட ஏகாதசி என்று, மற்றும் கண்முழித்து பகவான் விஷ்ணுவை நம்ம தியானித்து நினைத்து அவருடைய ஸ்லோகங்களும் அஷ்டோத்திரமும் நாமாவளியும் நாமத்தையும் மற்றும் பாடல்களையும் பாடி பகவானையே நினைத்து அன்றைய ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து நாம் கடைபிடித்தால் கண்டிப்பாக நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் மற்றும் புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இப்போ நம்ம வைகுண்ட ஏகாதசி அன்று நம்ம என்ன செய்ய வேண்டும், எப்படி பூஜை செய்ய வேண்டும், எப்படி விரதம் இருக்க வேண்டும், நாம் வந்து தான தர்மம் செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றத முழு வீடியோவாக நம்ம பார்த்தோம் இல்லையாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் ஆல் இன் ஒன் ஜோன் அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.